ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கின்ற தனது கருத்து பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அதனால் திமுக விசிக இடையில் எந்த சிக்கலும் எழாது, எழுவதற்கு வாய்ப்பும் இல்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், திமுக விசிக இடையே எந்த சலசலப்பும் இல்லை, எந்த விரிசலும் இல்லை என்றும் அப்படி விரிசல் உருவாவதற்கு வாய்ப்பும் இல்லை என்றார். என்னுடைய ஊடக பக்கத்தில் பதிவான ஒரு சிறிய வீடியோவில் இருந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற கருத்தை விவாதத்திற்கு பலரும் எடுத்துக்கொண்டார்கள் எனவும் அந்த விவாதம் மேலும் மேலும் விவாதங்களுக்கு இடம் அளித்துவிட்டது என்றும் கூறியதுடன் இதனால் திமுக விசிக இடையில் எந்த சிக்கலும் எழாது, எழுவதற்கு வாய்ப்பும் இல்லை என திட்டவட்டமாக கூறினார். மேலும் ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுப்பது குறித்து கேள்விக்கு பதிலளித்த கட்சியில் உள்ள முன்னணி தோழர்களோடு உட்கட்சி விவகாரங்களை கலந்து பேசிதான் முடிவுகளை எடுப்போம் எனவும், உட்கட்சி விவகாரங்களை பொறுத்தவரை முன்னணி பொறுப்பாளர்கள், பொதுச் செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள் என உயர்நிலை குழுவில் இடம்பெற்றுள்ள தோழர்களோடு தொலைபேசி வாயிலாக பேசியிருக்கின்றேன். மீண்டும் நாங்கள் கலந்து பேசி அது தொடர்பான முடிவுகளை எடுப்போம் என குறிப்பிட்டார்.
பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்து கூட்டணிக்குள்ள சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு, சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. உங்களுடைய கருத்து இது வரைக்கும் தெரிவிக்காம அமைதியா இருக்கீங்க. அவருடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்தை எப்படி பாக்குறீங்க?
திமுக மற்றும் விசிக ஆகிய இரண்டு கூட்டணி கட்சிகளுக்கு இடையில் எந்த சலசலப்பும் இல்லை, விரிசலும் இல்லை. அப்படி விரிசல் உருவாகுவதற்கு வாய்ப்பும் இல்லை. என்னுடைய ஊடக பக்கத்தில் பதிவான ஒரு சின்ன வீடியோ ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற கருத்தை விவாதத்திற்கு பலரும் எடுத்துக்கொண்டார்கள். அந்த விவாதம் மேலும் மேலும் விவாதங்களுக்கு இடமளித்து விட்டது. அதனால் திமுக விசிக இடையில் எந்த சிக்கலும் எழாது, எழுவதற்கு வாய்ப்பில்லை.
ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆ ராசா ஒரு இது வச்சிருக்காரு. நீங்க நடவடிக்கை எடுப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்கு.
கட்சியில் உள்ள முன்னணி தோழர்களோடு உட்கட்சி விவகாரங்களை கலந்து பேசிதான் எந்த முடிவும் எடுப்போம். உட்கட்சி விவகாரங்களை முன்னணி பொறுப்பாளர்கள், பொதுச் செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள் என உயர்நிலை குழுவில் இடம்பெற்றுள்ள தோழர்களோடு நான் தொலைபேசி வாயிலாக பேசியிருக்கிறேன். மீண்டும் நாங்கள் கலந்து பேசி அது தொடர்பான முடிவுகளை எடுப்போம்.
சார், இப்ப லட்டு பிரச்சனை விஷயம் சார்.